தூக்கி அங்கே வைக்கிற சாப்பிட்ற பொருள் தான்டா அது.
கட் பண்ணலாம்.
ஆமாம், இவனே ஒரு சரியான கட்டை.
சரியான கட்ட.
சாபுத்ரி.
நான் ஏன்டா பேசலன்னு நினைச்சீங்க, இப்ப ஏன்டா பேசிட்டே இருக்கேன்னு நினைச்சீங்க.
அதானே
போதுமா? வா, பல வாட்டி சொல்லிட்டீங்க.
காலைல ஒரு பாம்பு போட்டாங்க.
காலைல ஒரு பாம்பு போட்டாராம்.
போட்டார்.
நானும் வேற எதுவும் நினைச்சு. காய்ஸ், உங்க வீட்லயும் இந்த மாதிரி உடஞ்ச ஸ்பூன் இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க காய்ஸ். பார்க்கலாம்.
எதுக்கு?
ஐ, தண்ணி ஊற்றிடக்கூடாதுல்ல,
அதானே என்ன கலை என்ன கலை,
ஐயோ, அவர் பொரியலா பண்ணிட்டாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சாம்பார் ஆக்கிடலாம்.
இல்ல இல்ல,
வணக்கம் மக்களே, இது Mr Jdk vlogs.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க.
இப்போ நம்ம வந்து பிரிஞ்சு செய்ய போகிறோம். ஓகே,
சரி, ஓகே. இப்ப பிரியாணி கிடைச்சாலும் கிடையாது, பிரிஞ்சுதான்
பிரிஞ்சு இப்போ நம்ம வந்து அதுவும் வாங்கிலாம் தெரில,
சோறு வாங்கி கொடுத்ததே பெரிய விஷயம்.
செய்ய போறோம்.
வாங்கினா உங்களுக்கு 100, இவனுக்கு 100, எனக்கு 100, இது 80ன்னே வச்சுக்கோ,
டக்குன்னு.
நீ மேக்ஸ் டீச்சருக்கு போயிடு, ஆனால் கணக்கு நல்லா பண்ணுற.
380 ரூபா வருது. ஆனால் இப்போ சமைச்சு சாப்பிட்ற போதும் அந்த 300க்கு பதிலாக 400 வந்துடுது, அது வேற.
ம்
அது ஒரு விஷயம்.
இருந்தாலும் என்னோட கை பக்கம்னு ஒன்று இருக்குல்ல.
இங்கே யாரும் இங்கே கேட்கல கை பக்குவத்தை.
சரி,
சரி, இருங்க, நான் காய்கறி எடுத்துட்டு வரேன். நீங்க உட்காந்துருக்கேன்.
அதெல்லாம் வேணாம், நமக்கு தான் மேஜிக் தெரியுமே.
சரி, ஓகே.
பாரு இப்போ எப்படி
ஐ வந்துச்சா?
மேஜிக்குடா.
பரவாயில்லையே.
ஈகோ அஞ்சா? சரி, எக்கு அஞ்சா?
ஈகோ
எக்கு அஞ்சு. நீங்க அடுத்து
ஆ,
கொட்டுடா, எடுத்து போடுறா.
எடுத்து போடலாம்.
இது எதுக்கு இது?
இது பிரியாணி போட நல்லாயிருக்கும்.
தூக்கி அங்கே வைக்கிற சாப்பிட்ற பொருள் தான்டா அது. தெரியறதா யார் யார் என்னென்ன வேலை பிடிச்சிக்கிறீங்க?
காரத்து மேலே தானே வைக்கிறேன்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்,
எல்லாத்தையும் ரெடி பண்ணீங்களே, வாஷ் பண்றதுக்கு தண்ணி
தண்ணி
நீயே போய்ட்டுறா போடு.
ஆரம்பிச்சல. ஒரு கட்டை இருந்தா எத்தனை பாப்பா?
கால் நீட் அப்படியே காலை வச்சு கட் பண்ணலாம்.
ஆமாம், இவனே ஒரு சரியான கட்டை.
சரியான கட்டை, நாட்டு கட்டை.
நாட்டு கட்டை,
எந்த நாடு?
சோத்தார் நாடு. கத்தி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கேன். நம்ம கத்தி திட்டுன்னு வரேன்.
ஏய், இதான் சகனி ஓப்பி அடிப்பா, நீ உட்காரு.
முதல்ல புதிய திட்டு.
1 மணிக்கு சாப்பிட்றது லஞ்சு.
ஆமாம்,
ஏன்?
நைட்டு 7 மணி ஆக போகுது.
ஆ
3 மணி ஆக போகுது.
மாஸ்டர் ராங்க ஒரு மூஞ்சி மொகரையும் நல்லா இருக்குண்ணா.
ம்
நான் சொல்லணும்.
சரி, ஓகே, காய்கறி வெட்டியாச்சு.
ம் சூப்பர்.
ஓகே.
இப்போ யார் சமைக்க போகிறா? இங்கே ஒரு நல்லா சாப்பிட்ணும், திருப்தியாக சாப்பிட்ணும், பிரியாணி மாதிரி இருக்கணும்.
ஆ, அப்போ நீ செஞ்சிரு.
ஓகே தானே?
எனக்கு ஓகே.
ஓகே இல்லையா?
எனக்கும் ஓகே. அப்போ ஒன்று பண்ணலாம், ஸ்டார்ட் 4 3 போட்டுடலாமா?
சாபுத்ரி
சாபுத்தூரி
ஸ்டார்ட் 4 3 நம்ம சின்ன வயசுல ஆடுவோம், அது மாதிரி போட்டுடலாமா?
அது ஸ்டார்ட் இல்லை, சாபுத்ரி.
சாவா.
Okay, ready.
சாபுத்ரி
சாபுத்ரி.
சாபுத்திரியில அது பேர் எதுக்குள்ளே மறந்து விட்டேனே.
அது பேர் என்ன அப்புறம்?
சாபுத்ரி தான் அது பேரு.
சாபுத்திரியில,
சாவித்ரியா?
சாவுத்ரியா? போடுங்க. சாவுத்ரி
சாபுத்திரியில,
சாவித்ரி.
சாவுத்ரி 10.
ஓகே, சாபுத்ரி.
சாபு சாபு
சாபுத்ரி.
சேமா வருது.
சாபு
நீ அவுட்டு, நாங்க மூணு வரும். ஓகே,
சாபு.
சாபுத்ரி
நான் விட்டே
நீ அவுட்டு. ஸ்டார்ட் பூட்.
சாபுத்ரி
இல்லை.
ரெண்டுக்கும் ஒரே தான்.
ஆ
எப்படி அது?
போடு போடு, மறுபடி போடு, மறுபடி போடு, மறுபடி போடு.
சரி சரி,
Start boot.
Out.
நீ அவுட்டு.
நான் தான் இங்க போறேன்.
எனக்கு தெரியும்.
சரி, ஒன்னா இருக்க போலாம்.
அந்த அங்கிளுக்கு சமைக்கவே தெரியாது.
சூப்பரா சமைப்பேன்.
ஓகே, இல்லை நீங்கள் ஏதோ சீட்டிங் பண்ணுறீங்க. வாங்க 4 4 டேப்லெட் போட்டு.
என்னது?
4 4 டேப்லெட்டா?
4 4 டேப்லெட் எனக்கு மாத்திரலாம் வேணாம்.
ஆமாம்,
ஓ என்ன
இதெல்லாம் தெரியாது.
டேப்லெட்லாம் கிடையாது, இதுவும் ஒரு கேம் தான்.
ஓ கேம் இது
சரி போட்டு பார்ப்போம். அப்ப நானா வருவேன்.
பார்க்கலாமா?
போடு.
ஆ
4 4 டேப்லெட் 4 4 அவுட். நீங்கள் போயிட்டீங்க.
நான் அவுட்டா?
ஆமாம்.
என்னடா இது?
ஐயோ
ஓகே,
3 3 டேப்லெட் 3 3 அவுட். நானும் போயிட்டேன்.
ஐயோ, அவன் போய் ரொம்ப
2 2 டேப்லெட் 2 2 அவுட். நீங்கள் தான் சமைக்கணும்.
இவனா? இது நான் சேர்த்துக்க மாட்டேன்.
ஏய், எனக்கு வேணாம், நான் வரல, நான் தான் வாங்க மாட்டேன், எனக்கு தெரியாது.
இவன் சமைச்சு ஐயோ.
சரி, ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு.
ஆ
சரி போடு.
ஆ
ஆ
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டோமு கொய்யா அஸ்த லக்கடி புஸ்த லக்கடி என் பேர் கொய்யா.
இந்த பிரபுதேவ பாட்டுலாம் வருது.
நீங்கள் போயிட்டீங்க.
இவரோட்டா?
ஆமாம்.
சரி,
வெரி குட்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டோமு கொய்யா அஸ்த லக்கடி புஸ்த லக்கடி என் பேர் கொய்யா.
நர்சிங் வரத்தெல்லாம் வருது. கொய்யா கொய்யா, நீ அவுட்டு.
நான் அவுட்டா?
போடு, வெளிலோடு.
ஏய், எப்போ பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு இருக்காங்க.
ஆ
ஆக்கு புக்கு வெத்தலை பாக்குண்டா கொய்யா தலக்கடி என் தலக்கடி என் பேரு கொய்யா.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டூம் கொய்யா அஸ்த லக்கடி புஸ்த லக்கடி என் பேர் கொய்யா.
நீ அவுட்டு, நான் தான் சமைக்கிறேன். கரெக்டா? சரி வா, நான் சமைக்கிறேன்.
எப்படி? சரி, நீங்க சமைங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ ஓகே.
சரி ஓகே, வாங்க சமைக்கலாம்.
இது இது பிரச்சனையே, இது நியாயமான வார்த்தை.
ஓகே, வாங்க போலாம்.
ம்
ஓகே கோயிங். இப்போ பிரியாணி குக்கிங் செய்ய போறோம்.
தேவரே, யார் கேளு, யார் சமைச்சாலும் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்ப்பா.
அவ்வளோதான்.
சரி சரி, பண்ணிடுவோம் பண்ணிடுவோம், வாங்க வாங்க
கேரட் சாப்பிட்டா மூளை வளரும், எல்லாரும் சாப்பிடுங்க.
ஓகே.
வாங்க. சரி, என்ன இருக்கா?
என்ன? ஐயோ, அது மறந்துட்டேனே.
இதெல்லாம் என்னதுன்னே தெரியலையே.
இன்னொன்னு எங்க
அது வந்து பிரியாணி இலை.
சமைங்கன்னு சொல்லிட்டு போட்டான், எனக்கு தெரியாது ஐயா, எனக்கு தெரியாதுங்க ஐயா, நீங்களே செஞ்சிருங்க ஐயா, எனக்கு தெரியாது.
நான் சொல்றேன், அப்படியே செய்யுங்க.
என்ன பேருன்னு சொல்லி போனோம்ல, இது பேர் கசகசா.
இதா பெருங்காயம்.
பெருங்க நல்லது.
வேற என்ன போடலாம்?
அவ்வளோதான், இருக்கிற எல்லாத்தையும் போட்டாச்சே.
அவ்வளவுதான்.
நீங்க போடுறது
இது போட்டியா கடுகு?
வேற
கடுகு எதுக்கு இதுக்கு?
பிரியாணியில போய் யாராச்சும் கடுகு போடுவாங்களா?
ஏன் போடக்கூடாதா?
பிரியாணில அதெல்லாம் போட மாட்டாங்க.
நல்ல அறிவு.
பிரியாணி கருப்பு வந்துடும்.
வதக்கிறதுக்கு கரண்டி கலை.
போதும் போதும்.
கையே கரண்டி தான். ஓகே, என்னால் கையிலே கரண்டி வரும்.
தம்பி, நான் சமைக்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை. ஆமா, இப்போ முட்டைக்கு வந்து உப்பு போடணும் போடக்கூடாதா?
ஆ போடணும், கல்லுப்பு போடணும்.
போடணும், கரெக்டு.
கரெக்ட்.
நான் 25 வருஷமா உப்பு போடாம சாப்பிட்டுட்டு பாரு முட்டைக்கு.
ம்
இல்ல, அது உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாதான் உடையாம வரும் முட்டை. நல்லா தக்காளி போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் புதினியா போடணும்.
புதினா, புதினியாவா?
புதினியா அவங்க ஃப்ரெண்டு பேரு
புதினியா அது வாயில வரல எனக்கு. புதினியாவா புதினியாவா?
புதின்.
புதினா,
புதினா
புதினா, புதினா.
புதினா இப்ப போடக்கூடாது.
பூ சொல்ல
சரி சரி.
இது
கோவப்படாத.
நான் அரை மணி நேரத்துக்கு மேலே சொல்லிட்டேன். இதெல்லாம் ஒரு சிசரா?
அம்மு அம்மு, நான் ஸ்டார்டிங்ல நினச்சேன்.
இது எங்க அந்த அங்கிள் வீட்டில் தான் சுத்த போறேன். நான் ஏன்டா பேசலன்னு நினைச்சீங்க, இப்ப ஏன்டா பேசிட்டே இருக்கேன்னு நினைச்சீங்க.
அதானே
போதுமா? வா, பல வாட்டி சொல்லிட்டீங்க.
ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் சூடு சொன்னப்போ எல்லாம் சொல்லணும். எவ்வளோ உப்பு போடுறோம் அதெல்லாம் சொல்லணும்.
அம்மா அம்மா நீ சொல்லு அம்மா. இது வரைக்கும் அவன் என்ன போட்டு நீ சொல்லு.
அது என்ன போட்டுருக்கோம்?
காலைல ஒரு பாம்பு போட்டேன்,
காலைல ஒரு பாம் போட்டாராம், அப்புறம்
மதியத்தில் ஒரு பாம்பு போட்டேன்.
மதியம் ஒரு பாம். பாம்னா
போட்டா
நானும் வேற எதுவும் நினைச்சு சொல்லிட்டேன்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சமைக்கிறோன்ற பேர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்.
பூனை கக்கா மாதிரி இருக்கு பாக்குறது.
கலை
என்ன ஊத்துங்க?
போடுமா, எல்லாத்தையும் போடுமா.
எல்லாம் ஃபுல்லா போட்டா நல்லாவே இருக்காது.
போதும், எல்லாத்தையும் போடக்கூடாது, நல்லா இருக்காது, ரொம்ப காரமா இருக்கும். போதும் போதும் போதும்,
வலிங்க அத.
அடுத்த வீடியோ வச்சுக்கலாம்.
சீ, இப்படியே சாப்பிட்டா பாம் தான் வரும், வேற என்ன வரும்?
மிளகா ரொம்ப அதிகமாக இருக்குடா.
மிளகா கம்மி பண்ணிடுங்க, மிளகா அதிகமா இருக்கும்.
அது போட ஒன்றும் காரம் வாங்காது போட்டு.
ஏய் காரம் அதிகமா இருக்கும்.
போடுங்க. நெய் இப்போ ஊற்றக்கூடாது, அரிசி போட்டதுக்கு தான் ஊற்றணும். நகர மாட்டேன்.
ம்
ஏதாவது டேப் இந்த வாயில ஊட்டுற கொஞ்ச நேரம்.
என்ன
கேரட்
காய்ஸ், உங்க வீட்லயும் இந்த மாதிரி உடஞ்ச ஸ்பூன் இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க காய்ஸ். பார்க்கலாம்.
எதுக்கு?
மட்டும் தான் இருக்கும்.
வாடா வாடா, இப்போதான்டா வருது.
வருது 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 வருது.
இல்ல காய்ஸ்,
லெமன் போட்டிங்களா?
லெமன் போட்டு
லெமன் இப்போ போடக்கூடாது.
ஆ
அப்படியே புளிஞ்சுட்டு ரைஸ் ஊத்திடுங்க, அவ்வளோதான்.
ரைஸ் ஊத்திட்டு தான் புளியணும். காட்டு, நான் புளியறேன். இப்போ நம்ம தண்ணி ஊத்திக்கலாம் காய்ஸ்.
ஓகே,
எதுக்கு தண்ணி அரிசியில ஊத்திக்கலாம்.
கலை என்னாச்சு?
இப்போ அரிசிக்கு இப்போ வச்சுக்கோங்க.
ஐ, தண்ணி ஊற்றிடக்கூடாதுல்ல?
அதானே என்ன கலை, என்ன கலை?
ஐயோ போச்சு, அவர் பொரியலா பண்ணிட்டாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாம்பார் ஆக்கிடலாம்.
இல்ல இல்ல ம்
அரிசி போட்டுக்கலாம் காய்ஸ். நாங்க சுத்தமா கழுவல, நீங்க சுத்தமா கழுவிக்கோங்க காய்ஸ்.
ஏய், இது ஒலையில் அரிசி போடும்போது பேசக்கூடாது.
பேசக்கூடாது, சாப்பிட சுத்தமாயிரும்.
காலு
இது என்னடா புது பொருளையா இருக்கு?
எல்லாரும் வாயை மூடிக்கோங்க காய்ஸ்.
ம்
வாய் பேசாதீங்க.
சாப்பிடும் போது வாய் பிடிக்கணுமா?
சொல்லுமா, இப்ப சொல்லுமா. அரிசி போடும் போது
கா
அரிசி போடும்போது வாய் திறக்க கூடாதான் காய்ஸ். எல்லாரும் ஸ்டெடியா நின்று வாய் மூடிக்கணுமா காய்ஸ்.
இங்கே போட்டு முடிச்சாச்சு.
போட்டு முடிச்சாச்சு.
இப்ப வாய் திறக்கலாம். இப்ப வாய்
கொஞ்சம் இருக்கு காய்ஸ், அதுக்கு வாயை மூட்டு அமைதியா பாருங்க.
அரிசி ஒழுங்கா கழுவியாச்சா? தெரியல.
அவ்வளவுதான்.
ஏய், இப்போ நான் எத்தனை கிளாஸ் தண்ணி ஊற்றினேன்?
இப்போ 2 கிளாஸ் ஊத்துனீங்கல்ல, அப்போ ஒரு
ஆஹா,
முதல்ல அரை கிளாஸ் ஊத்திட்டேடா. முதல்ல ஒரு கிளாஸ் போச்சு. இப்போ
ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன்.
ஆஹா பாதி தான் ஊத்துனீங்க, பாதி தண்ணி இதுல தானே இருந்துச்சு.
ஒரு கிளாஸ் ஊத்தி இல்ல இல்ல, முதல்ல ஒரு அரை கிளாஸ் ஊத்தியாச்சு.
இல்லடா, ஃபர்ஸ்ட் ஊத்தியாச்சு. இப்போ ஒரு 2 கிளாஸ்.
இப்போ இன்னும் ரெண்டாவது கிளாஸ்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் கலை.
ம்
இல்ல, முதல்ல 2 கிளாஸ் ஊத்தல,
இல்ல முதல்ல
முதல்ல
முதல்ல 2 கிளாஸ் ஊத்தியாச்சு.
முதல்ல பாதி ஒரு கிளாஸ்ல, இப்போ 2 கிளாஸ் ஊத்திருக்கோம்.
ஒரு கிளாஸ்ல பாதி, 2.5
அப்போ மொத்தம் 2.5. அப்ப முதல்ல ஃபர்ஸ்ட்
இப்ப 3 ஊத்துறீங்க. கொல கொல நான் எதுனா சாம்பார் சாதமா?
அப்படிதான் இருக்கும். சாம்பார் தான் வரும்.
சாம்பார் சாதம் தான் செஞ்சு நிக்கிறது. அதுவே தெரியாமலையா உட்காந்துக்கிற பக்கத்துல. ஓ,
இது என்ன சாதம்னா பிசிபேலா பத்தா எப்படி?
பிசிபெல்லாபாத் பெங்களூர்ல இருக்குப்பா.
பிசி நாங்க வந்து பிசி
பிசிபெல்லாபாத், பிசிபெல்லாபாத், பிசி பிசிபெல்லா,
பிசிப்பில பேத்தா
பிசி
அதாவது
பிசிபெல்லா பால் கடைசி பார்த்து அதை கொட்டையெல்லாம் எடுத்து வச்சு தலைவர் அப்படியே புரிஞ்சு விட்ருங்க.
பிசி வல்லா வல்லா என்னது
இது என்ன செய்முறை சொல்லு கரெக்டா.
செய்முறை? என்ன கலை?
இப்போ நீ என்ன செய்யறல்ல,
அதுதான் செய்முறை.
அதான் செய்ய.
அதான் செய்ய முடியல.
சரி, ஏ நெய் ஊத்துற, நீ ஊத்தவே இல்லை.
இவ்வளோ முடி இருக்கே கலை. நான் சொல்லி தரேன்.
ம்
இப்போ ஸ்டோன்னா இது இப்படி வைக்கணும்,
எப்படி?
எப்படி இப்படியா?
ஸ்டோன்னா இப்படி, இது வந்து கல்லுன்னு அர்த்தம்.
ஆ, கல்லு,
சிசர்னா இப்படி,
சரி சரி.
இப்படி
சிசர்.
இப்படி,
இப்படி
இப்படி.
இப்படின்னா அது சிகரெட் பிடிக்கிறது.
சிஸ்டர் சொல்றது.
அப்ப அது இப்படி இது சிகரெட்டா?
இப்படி இப்படிதான் வச்சார் கலை.
ஆ சரி.
இப்படி சிசர்னா, பேப்பர்னா இப்படி.
இப்படி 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 பேப்பரு.
இப்போ வந்து பேப்பரால சிசர் கட் பண்ண முடியும்.
ம்
அதே மாதிரி ஸ்டோனால பேப்பரை பிடிக்க முடியும்.
ம்
அதாவது பேப்பர் வந்து ஸ்டோனை பிடிக்கலாம். சிசரால ஸ்டோன்னா வந்து இப்படி இப்படி அடிச்சிரும்.
கட் பண்ண முடியாது.
பேப்பர்
இது பண்ணுறது பார்த்தா ஐயோ இதை விட்டுருமா.
இப்படி.
ஆ சரி, நீ பண்ணு, ஃபஸ்ட் நான் பார்க்குறேன். ஆ ம்
இப்போ வந்து இது நான் ரெண்டு பேரும் விளையாடுறோம்.
ம் ஓகே.
ரெண்டு கை வச்சுக்கோங்களேன்.
ம்
Stone paper scissor.
Sister
இப்போ வந்து என் சிசரால ஸ்டோனை என்னால் கட் பண்ண முடியும்.
நான் 2 சிசர் வச்சுருக்கேன்.
ஏதாவது ஒண்ணு வைக்கணும்.
ஓகேவா?
ஆ
இப்போ விளையாடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
புரிஞ்சிச்சா கேம்?
ஓகே.
Uncle வா அங்கிள்.
uncle உங்கள் மண்டியை லைட்டாக தள்ளிக்கோங்க.
அது நவுத்துறாட்டா?
குருவி கூடு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுது என்ன.
ஆ, இது ரொம்ப பேசுதுடா நான் இது.
ஓகே, விளையாடலாமா?
நவுத்து நவுத்தாட்டா? ஆ Okay okay.
ஓகே. ம்
ஸ்டோன்.
இரு இரு இரு. தம்பி தயிர் பச்சடி தானே அது?
ஆமா ஆமா, ஆ தயிர் பச்சடி தான்.
கரெக்டாக தானே போயிட்டுருக்கு? ஓகே, நீ எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடாதடா.
ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தெரியல.
தெரியல.
சாம்பார் சாதத்துக்கு தயிர் சாதம் பச்சடி.
சூப்பர் காம்பினேஷன்.
நம்ம தான் டிஷ் புதுசு புதுசா செய்யறத செய்யற.
சரி, எனக்கு பிசிபிலா பத்து, அவரு சாம்பார், உனக்கு அது என்னன்னே தெரியலன்றியா?
எனக்கு அகமலா பத்து.
ம் ஆ
என்ன செய்றீங்கன்னே தெரியல நீங்க.
ஆ வாங்க.
ஆ ரெடி.
ஒரு கை தான் நம்ம.
ஒரு தான்.
நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஒரு கை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே.
Stone paper scissor.
நான் ஸ்டோன்.
இது அவனுக்கு குஷ்டம் வந்துச்சு இப்படி அவனுக்கு.
நீங்கள் என்னது சேர்த்துக்கல, கட் பண்ணுறோம்.
ஆ
அங்கிள் தான் சீசர். நீங்கள் பேப்பர் தானே வச்சிங்க?
ஆ பேப்பர் தான் சார்.
ஸ்டோனா? ஸ்டோனா பேப்பர் வச்சிங்களா?
பேப்பர்.
நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை கட் பண்ணிட்டோம்.
ஆ
ஸோ நீங்கள் அவுட்.
ஐயோ.
நீங்கள் தான் out.
என்னய்யா இது கட் பண்ணிட்டாங்களா?
ஆ
போயா போ.
Okay, stone paper scissor.
ஆ
போ.
Stone paper scissor.
கல்லும் கல்லும் மோதிரம்.
இப்ப பிச்சுக்கோ,
எப்படி?
Stone paper scissor.
Cut பண்ணு இப்போ.
cut பண்ணி நீ
நான் தான், நீங்கள் தான். கல்லால் வந்து சிசரை உடைக்க முடியும்ல.
அப்போ வச்சிரு.
உடச்சிருங்க.
அவ்வளோதான். நீங்கள் தான் வின்னர்.
கையை உடைக்கிறத வாயை உடைச்சிரு.
நீங்கள் தான் வின்னர்.
இப்ப கையை பிடி பிடி நீ வச்சிரு.
பா, இது ஒரு கேமுடா சாமி.
இப்போ 2K kids game விளையாடாச்சு.
சரி, இதெல்லாம் எங்கே விளாடுவீங்க?
ஸ்கூல்ல விளையாடுவாங்க.
இதெல்லாம் எங்கே விளாடுவீங்க?
எங்க போய் படிக்கிறாங்க?
ஆ சொல்லு சொல்லு. 2K kids game விளையாடாச்சு.
Okay, 2K. இப்போ நான் வந்து 2K kids game விளையாடாச்சு.
ம் ஏய் இரு இரு இரு.
இப்போ 90 கிட்ஸ் கேம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஐயோ, நானா
இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேம் சொல்லுங்கள்.
திடீர்னு கேட்டா வரலையே.
திடீர்னு
பிடிக்கிறாட்ட விளாடுமா?
பிடிக்கிற ஆட்டம்னா
திண்டோ
கிண்டோ
ஏதாச்சும் ஒன்று புரியுற மாதிரி சொல்லணும்ல.
திண்டோ திண்டோன்னா எப்படின்னாக்கா, நான் போயிட்டு ஒரு செவுத்துல போயிட்டு மூடிப்பேன்.
திண்டோனா? ஆ ஆ
மூடிக்கிட்டு 1 2 3.
காக்கா பரப்பர, கொக்கு பரப்பர.
ஆ அது வேறடா. 1 2 3 10 வரைக்கும் எண்ணுவேன்.
ம் ம்
நீங்களாம் என்ன பண்ணணும்னா போயிட்டு அங்கேயும் ஒளிஞ்சிக்கணும்.
அது கண்ணாமூச்சி.
அதுக்கு பேரு கண்ணாமூச்சின்னு சொல்லுவாங்க, ஐஸ் பாயின்னு சொல்லுவாங்க.
அது கண்ணாமூச்சின்னா, ஈரடா.
ஏன்னா அவனுக்கே அது பேர் தெரியல, அவனுக்கு சொல்லுவான்.
கண்ணாமூச்சின்னா என்ன தெரியுமா? ஒரு ரிஃபன் மாதிரி கட்டி விட்ருவோம்.
அது கண்ணாமூச்சியும் இதுவும் ஒன்று தான்.
ம் எங்க ஊர்ல திட்டம்.
உங்கள் ஊரில் கண்ணாமூச்சி, எங்கள் ஊரில் திண்டோ.
தீண்டோ. சரி போய் என்னங்க, நீங்கள் தான்
அப்படிலாம் உட்காந்து விளையாடுற மாதிரி ஏதாவது கேரம் போர்டு செஸ்
ஆமாம், அதனால வேறு கேம் ஏதாவது.
ஆமா,
அதனால அது மாற்றப்பட்டுள்ளது.
கேம் பண்ணலாம்.
இப்போ 2K kids game,
உட்காந்து
ஆ Okay,
90 kids game விளையாடியாச்சு.
ம் ம்
2K kids game என்ன விளையாடலாம்?
உங்கள் கேம் தான் பாட்டு மோசமாக இருக்குமாச்சே. ஏய், இதை எடுத்த தக்காளி அதில் போடுறான் நான்.
சரி, 90 கிட்ஸ் கேம் என்ன சொல்லுங்க.
தக்காளி இருந்தாலே பச்சடி நல்லா.
விளையாடுவோம்.
சரி, இப்போ நம்ம வேறு டாஸ்க் ஒன்று பண்ணிடலாமா?
ஓகே.
இது வந்து ஒரு காமெடியான சேனல், ஓகேவா?
ம்.
ஸோ நம்ம சந்தோஷமாக இருந்தால் பார்க்குறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம சோகமாக இருந்தால் அவங்களும் சோகமாக இருப்பாங்க. ஸோ சோகத்துக்கு இங்கே இடமே கிடையாது. நம்ம ஜாலியாக இருக்கிற மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் ஜாலியாக இருக்கணும். ஓகே, ஜாலியாக இருக்கணும்.
ம்
இருந்தாலும் இப்போ மறக்க முடிய
ஆனா வெங்கட் அங்கிள் மூஞ்ச பார்க்க கொஞ்சம் பயமா இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சிரிங்க.
மாற்றிக்காண்டா மூஞ்ச, குழந்தை பயப்படுத்துறா டேய்.
கொஞ்சம்
கடைசி வரைக்கும்
மூஞ்சியே அப்படிதான்.
அப்படியே இந்த மூஞ்ச மட்டும் பாருங்க.
என்னை க்ளோஸ் பண்ணாம விடாது இந்த குடிசை தான்.
சரி, இப்போ ஒரு டாஸ்க் என்னென்னா, நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதையில் மறக்க முடியாத சோகமான விஷயம் ஏதாவது ஒன்று சொல்லணும்.
என்ன ரொம்ப புகழ்றாங்க பாரு.
சொல்லி முடிச்சுட்டு மறக்க முடியாத காமெடியான விஷயம் எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்ல போகிறோம்.
ம்
ஓகே,
ஃபர்ஸ்ட் வெங்கட் சொல்லிட்டோம்.
ஃபர்ஸ்ட் வெங்கட் அங்கிள் வந்து சொல்லுவாரு, உங்க லைஃப்லயே மறக்க முடியாத சந்தோஷம்னா அது என்ன அங்கிள்?
இங்கே வந்துருங்க நேரா. அதான் நேராக இங்கே வந்துருங்க.
இது மைக் வச்சுக்கலாம். சொல்லுங்க.
கல்யாணம் தான்
இல்லை இல்லை
ஓ, உங்களை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களா?
இல்லைம்மா, கல்யாணம்ன்றீங்களே, பண்ணுனது தப்புன்னு நினைக்கிறீங்களா, ஏன்டா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்டா பண்ண?
என் லைஃப் வந்து கஷ்டமானாக்கா
என்ன
ஐயோ, கஷ்டத்தை கூட சொல்ல விட மாட்டேங்குது பிக்சரு.
இந்த வெங்காயம் மாதிரி தான்,
ம்
ஒன்றுமே இல்லை.
உருட்டி உருக்கி எதுவுமே இல்லை.
அது தம்பி லைஃப்பில் என்ன சொல்கிறோன்னா, சோகமான விஷயம் எதுவுமே இல்லை, எல்லாம் சந்தோஷமா.
கடைசி
உனக்கு என்னப்பா, நீ
கல்யாணம் ஆயிடுச்சு.
பைத்தியம்.
கல்யாணம் பண்ணிட்ட, ஜாலியாக இருக்கிற, சந்தோஷமாக இருக்கிற. சோகமான விஷயம்னா இப்போ நான் உன்கிட்ட மாட்டி தவிக்கிறேன்ல, இதை விட சோகன்றது எனக்கு இல்லை.
ம் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது.
ஏய், சோகமான விஷயம் அழணும்பா.
சோகமான விஷயம் சொல்ல போனாக்கா என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஃபேமிலி சைடில் தான் ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கேன். நம்மளவங்க எல்லாமே கைவிட்டுட்டாங்க. எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாம படுத்ததுலேருந்து சொந்த பந்தங்க எல்லாமே கைவிட்டுட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எங்களை என்ன அப்படி பார்த்துட்டாங்க. இல்லைன்னும் போது அவளாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஊரில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சொந்த பந்தங்களுக்கும் சரி.
சரி விடு, எல்லா சொந்த பந்தமும் அப்படிதான்.
ஆனால்